வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேங்க. நீங்கள் TNPSC Group four எக்ஸாமுக்கு படிக்கிறீங்களா? அதுவும் வீட்டில் இருந்து மேக்ஸ் சுத்தமாக வரவே வராதா? ரொம்ப ஈஸியாக இருபத்தஞ்சுக்கு இருபது வாங்கிடலாங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா ஒரு கோர்ஸ் மாதிரி வடிவமைச்சிருக்கோம். கோர்ஸ் மாதிரினா அதாவது ஒரு தலைப்பெடுத்து குரூப் ஃபோர்க்கா இந்த தலைப்புக்கு இந்த கேள்விகள் மட்டும் நீங்கள் பார்த்தா போதும், வேறு எதுவுமே பார்க்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி நடத்தியிருக்கோம். ஒரு உதாரணத்துக்கு நான் விகிதம் மற்றும் விகிதாச்சாரம்னு எடுத்துக்கிறேங்க. இந்த தலைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு நூற்றி முப்பது கணக்கு நடத்தியிருக்கேன்னு வச்சுங்க. இந்த நூற்றி முப்பது கணக்கு பார்த்தா போதும்பா. இந்த நூற்றி முப்பது கணக்கு எப்படின்னா பழைய வினாத்தாள்கள் புது புக்கில் இருக்கிற கொஷின்ஸை ஒருங்கிணைச்சி அதுவும் டைப் வைஸாக ஒரு டைப் ஒரு தலைப்புன்னு எடுத்துக்கிட்டால் அதில் வந்து நாலஞ்சு டைப் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒவ்வொரு டைப்லேயும் பத்து பத்து கணக்குகள் ஷார்ட்கட்டில் நடத்தியே கொடுத்தாச்சு. எப்படி நம்புறது, இது புது புக்கில் இருக்குதானே, என்கிட்ட புக் இல்லையே அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க இல்லையா? அதுக்காக தான் நாங்கள் பாருங்கள் எண்டுலேயே என்ன பண்ணியிருக்கேன், இப்போ புது புக்கில் இந்த விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் சிக்ஸ்த்து புக்கில் இருக்குன்னு வச்சுங்க. அதில் ஒரு பத்து பக்கத்துக்கு இருக்குது. அந்த பத்து பக்கத்தையும் கட் அண்ட் பேஸ்ட் பண்ணியே கொடுத்துட்டேன். நீங்கள் தாராளமாக செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரிப்பா, இதை பார்த்தாவே குரூப் ஃபோருக்கு போதும் அப்படின்றத நான் எப்படி நம்புறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தலை மேலே நான் என்ன பண்ணிட்டேன், ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நடந்த குரூப் ஃபோரில் இந்த தலைப்பில் எப்படி கேட்டிருக்காங்க, எத்தனை கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்றத அந்த கொஷின் பேப்பரே கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். நீங்கள் தாராளமாக கொஷினை போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். சூப்பரு. ஆமாம், இதெல்லாம் எப்படி நான் போய் பார்க்கறது, இந்த ஷார்ட்கட் வீடியோலாம் எப்படி போய் நான் பார்க்கறது, இப்போ தான் நான் வரனே, இதுக்கு முன்னாடி நான் பார்க்கலையே அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள், தெளிவாக சொல்லிடுறேன். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் இருக்கும். மூணு லிங்க் இருக்குங்க. ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். ஒரு முக்கியமான விஷயம், எனக்கு வந்து மற்ற சப்ஜெக்ட்லாம் வேணாம் சார், மேக்ஸ் மட்டும் போதும் சார் அப்படின்றவங்க மூணாவது லிங்காக Telegram அது WhatsApp channel இருக்கும். எஸ் எஸ் அந்த லிங்க்கை ஓப்பன் பண்ணி அதில் ஜாயின் பண்ணிங்க. அதில் மேக்ஸ் மட்டும்தான் ஷேர் பண்ணுவேன். தெளிவாக புரியுதுங்களா? இப்போ அந்த Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குன்னு இல்லையா, அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா TNPSC Aptitude இருக்கு பாருங்க. இதே மாதிரியே இருக்கும். அங்கே ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் இப்போ உங்கள் டிஸ்பிளேல தெரிகிற இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இதில் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எல்லா தலைப்புக்குமே அழகாக உங்களுக்கு கொடுக்க போகிறோம். சரிங்களா? இப்போதைக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன தலைப்பு முடிச்சு வச்சுருக்கோம்னா ஒரே ஒரு தலைப்பு தான், விகிதம் மற்றும் விகிதாச்சாரம். நம்ம சிலபஸ் எடுத்துக்கிட்டா ஜிகே பகுதியில் பத்தாவது யூனிட்டாக இருக்கும். கரெக்டாக மேக்ஸு. அதில் ரோமன் லெட்டர் ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் அல்லது விகித சமம்னு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இதுக்கு மட்டும் தனி ரோமன் லெட்டர் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. இப்போ இந்த விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்துக்கு குள்ள என்னென்ன சப் தலைப்புகள் டாபிக் இருக்கு அப்படின்னு பார்த்தா, முதல் விகிதம் மற்றும் விகிதாச்சாரம், அது கூடவே நேர் மற்றும் எதிர் விகிதங்கள். இந்த விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் சிக்ஸ்த்து நியூ புக்லேயே இருக்குதுங்க. அதே மாதிரி நேர் மற்றும் எதிர் விகிதங்கள் செவன்த் புக்கில் இருக்குது. கூடவே கன் கம்பல்சரி நீங்கள் ஏஜ் சம் பார்க்கணும். ஏஜ் சம் ரொம்ப ரொம்ப முக்கியம் குரூப் ஃபோருக்கு. கூடவே சராசரி அப்படின்ற தலைப்பும் பார்க்கணும். இந்த நாலு தலைப்பு சேர்ந்தது தான் விகிதம் மற்றும் விகிதாச்சாரம். இதில் இன்னைக்கு வரைக்கும் நம்ம ரெண்டு தலைப்பு தான் முடிச்சிருக்கோம். இன்னும் ஏஜுக்கு ஒரு ஐம்பது கேள்வியும் சராசரிக்கு ஒரு ஐம்பது கேள்வியும் நம்ம முடிச்சிட்டா இந்த தலைப்பு கம்ப்ளீட் ஆகிடும். சரி, இந்த தலைப்பு நான் படிக்கிறது மூலமாக வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமில் எத்தனை கேள்விகள் கேட்பாங்க அப்படின்னு கேட்டால் ஆச்சரியப்படுங்க. மினிமம் ரெண்டுல இருந்து ஏழு கேள்விகள் வரைக்கும் கேட்பாங்க. ஏழு கேள்வியா? என்னப்பா சொல்கிற, சும்மா அச்சூரியா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லை, அதுக்கு ப்ரூஃபே எடுத்துன்னு வந்திருக்கேன். எங்கே இருக்குன்னு கேட்டாங்க பாருங்க. முதல்ல எங்க பாருங்க, விகிதம் மற்றும் விகித சமம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் ப்ரூஃப்னு இருக்கு இல்லையா, அதை ஜஸ்ட் கை வைங்க. அதை கை வச்சிங்கன்னா நம்மளுடைய ப்ரூஃப் பேஜுக்கு கொண்டு போயிடும். இதில் நான் வந்து டைப்லாம் பண்ணல, ஒரிஜினலாகவே கொஸ்டின் எடுத்துட்டேன், நீங்களே செக் பண்ணிங்க. இங்கே பாருங்களேன், ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எடுத்துக்கிறேன். இதில் ரெண்டு கேள்விகள் இந்த தலைப்பில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதில் பாருங்களேன், நான் நம்பரும் கொடுத்துருக்கேன், தாராளமாக போய் பார்த்துங்க. நூற்றி முப்பத்தெட்டாவது கேள்வியும் நூற்றி நாற்பத்தி நாலாவது கேள்வியும் ரெண்டு கேள்வியுமே ரேஷியோவிலிருந்து கேட்டிருக்காங்க. ஏன்னா ரேஷியோ விகிதம் மற்றும் விகிதாச்சாரம், அதுக்கப்புறம் நேர் மற்றும் எதிர் விகிதம், அதுக்கப்புறம் வயது கணக்கு, சராசரின்னு நாலு பகுதியாக பிரித்து கொடுத்தோம் இல்லையா, அதில் விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்தில் ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? புரியுதுப்பா. அதுக்கு அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம் எடுத்துக்கிட்டா அதில் வந்து பாருங்களேன், நூற்றி இருபத்தி ஒன்பதாவது கேள்வியாக நேர் மற்றும் எதிர் விகிதத்திலிருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க செவன்த் புக்கில். சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்துலேருந்து ஒரு கேள்வி. ஆக மொத்தம் இந்த தலைப்பில் ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ கடைசி ரெண்டு எக்ஸாமில் ரெண்டு ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. சூப்பர்ப்பா. அதுக்கு அடுத்ததான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோர் எடுத்துக்கிறேன். இதில் கொஞ்சம் பாருங்களேன், இந்த கேள்வி சராசரி நான் நம்பர் கூட கொடுக்குறேன். டிஎன்பிஎஸ்சி அஃபிஷியல் வெப்சைட்டில் ஆன்சர் கீ இருக்கும் இல்லையா, அதுலேருந்து தான் கொடுத்துருங்க. சரிங்களா? நூற்றி முப்பத்தி ஏழாவது கேள்வி சராசரி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் நூற்றி நாற்பதாவது கேள்வி வயது கணக்கில் கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்தது நூற்றி நாற்பத்தி ஆறாவது கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா சராசரியில் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் நூற்றி நாற்பத்தி ஏழாவது கேள்வி இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடத்தியிருப்பேன். இது வந்து எது விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்தில் தான் வரும் ரேஷியோ. இது மூணு is to நாலு, ஒன்று is to ரெண்டு, அஞ்சு is to எட்டுன்னு போடணும்னு சொன்னோம் பார்த்தீங்களா? ஸோ அதுக்குள்ளே வந்துடுது. ஓகேங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி எட்டாவது கேள்வி வந்து சராசரிலேருந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக நூற்றி எண்பத்தி ஒன்பதாவது கேள்வி சராசரிலேருந்து கேட்டிருக்காங்க. என்னப்பா அது எத்தனை கேள்வி? அதுக்கப்புறம் நூற்றி தொண்ணூறாவது கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா வயது கணக்குலேருந்து கேட்டிருக்காங்க. ஸோ இது பாதி வயது கணக்கு பாதி ரேஷியோவில் இருக்கும். ஆக மொத்தம் எல்லாம் ஒரே ஃபேமிலி தானே. ஆக மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தான் ஆச்சரியமே. என்னென்னா சராசரியில் நாலு கேள்வி, ஏஜில் ரெண்டு கேள்வி, ரேஷியோவில் ஒரு கேள்வி, ஆக மொத்தம் ஏழு கேள்வி கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இது கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். ஏன்னா இப்போ கடைசி ரெண்டு எக்ஸாம்பிள் ரெண்டு ரெண்டு கேள்வி கேட்டவங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஃபார்மேட்டில் கேட்டுவிட்டான்னு வச்சுங்க, ஏழு கேள்வி தெரிஞ்சு விட்டுற மாதிரி ஆகிடும். ஓகேங்களா? அதனால கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். அதுக்கு அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் ஃபோர் எடுத்துக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் ஃபோர் எடுத்துக்கிட்டால் வயது கணக்கில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் நூற்றி எழுபத்தி ஆறாவது கேள்வியும் ரேஷியோவில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. சரிங்களா? ரெண்டு கேள்வியும் கேட்டாங்க. இது பாருங்க, நூற்றி எழுபத்தி ஏழாவது கேள்வியும் ரேஷியோ டாபிக் தான். அப்போது இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் ஃபோர் எக்ஸாமில் ரெண்டு ரேஷியோ டாப்பிக்கும் ஒன்று வயது கணக்கும் ஆக மொத்தம் மூணு கேள்வி கேட்டிருக்காங்க. இதில் ஆச்சரியம் என்னன்னா, இப்போ நாலு கொஷின் பேப்பர் தான் நான் அனலைஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். நாலு கொஷினுமே ரேஷியோவில் ஒரு கொஷினுங்க. கரெக்டாக மினிமம் ஒன்று இருக்குது, மினிமம் ஒன்றுலேருந்து ரெண்டு கேள்வி. சரிங்களா? ஸோ அப்போ ரேஷியோ வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றது தெளிவாக தெரியுது. அதுக்கடுத்தது வயது கணக்குகள் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, பின்னாடி போனால் ரெண்டாயிரத்தி பதினாறில் கூட கேட்டிருப்பாங்க. சரிங்களா? ஸோ அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வயது கணக்குகள் ரொம்ப இம்பார்ட்டண்டாக கேட்டாங்க. கடைசி ரெண்டு எக்ஸாமில் கேட்கல. ஸோ ரெண்டு எக்ஸாமில் கேட்கல, இந்த வாட்டி கேட்க மாட்டாங்களான்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக அதுலேருந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? சூப்பர்பா. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சராசரி வந்து பார்த்தீங்கன்னா கடைசி ரெண்டு எக்ஸாமில் கேட்கல, ஒரே ஒரு எக்ஸாமில் தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மட்டும்தான் நாலு கேள்வி கேட்டிருந்தாங்க. சரிங்களா? அது ரெண்டாயிரத்தி பதினெட்டுலையும் கேட்கல. சரிங்களா? இது வந்து அவ்வளோவா இம்பார்ட்டன்ட் இல்லைலாம் சொல்ல முடியாது. திடீர்னு நாலு கேள்வி உள்ளே போன மாதிரி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருச்சா? அப்போ இந்த தலைப்பு எந்த அளவுக்கு முக்கியமானது அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ நான் பேக் பட்டன் வந்துடுறேன். ஸோ பின்னாடி வந்தோம்னு இங்கே பாருங்கள், முதல் சொன்னோம் இல்லையா, விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்தில் கம்பல்சரி ஒன்றுலேருந்து ரெண்டு கேள்வி கேட்குறாங்கன்னு. அதில் நான் பாருங்கள், type one, type two, type இதுன்னு ஏழு டைப்பாக உங்களுக்கு ஒரு நூற்றி நு இருபது இருபது ப்ளஸ். ஓகேங்களா? ஸோ கொஷின்ஸை நூறு சதவீத ஷார்ட்கட்டில் நடத்தி கொடுத்தாச்சு. இதை மட்டும் நீங்கள் பார்த்தாவே போதும், வேறு எதுவும் அடிஷ்னலாக பார்க்க வேணாம். இந்த ஏழு டைப்லேயே அட்வான்ஸாக ஒன்றா கேட்பாங்க. சரிங்களா? ஸோ இதை தாண்டி கேட்க மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி கொடுத்தாச்சு. அதுக்கு அடுத்தது இந்த விகிதம் மற்றும் விகித சாரி நேர் மற்றும் எதிர் விகிதங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாமில் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க இல்லையா? ஸோ இந்த குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் இதில் ஒரு ஒரு கேள்வி தான் இருக்குது. இதே நீங்கள் குரூப் டூ குரூப் டூலாம் எடுத்தோம்னா ரெகுலராக நேர் மற்றும் எதிர் விகிதங்களில் ஒரு கொஸ்டின் இருக்கும், குரூப் டூ கொஸ்டின் அனலைஸ் பண்ணால். சரிங்களா? ஸோ அதனால் அதில் வந்து பார்த்தா முழுக்க முழுக்க செவன்த் புக்கில் இருக்குதுங்க.
ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு கொஷின்ஸ் வந்து நான் மூணு கிளாஸாக எடுத்து கொடுத்துட்டேன், மூணு டைப்பாக, எட்டு ஒன்பது பத்துன்னு. சரிங்களா? ரெண்டு தான். நேர் விகிதத்தில் ஒரு இருபது சம்திங் இருக்கும், இருபது இருபத்தஞ்சு. எதிர் விகிதத்தில் அதே மாதிரி இருபது இருபத்தஞ்சு இருக்கும். சரிங்களா? ஸோ அப்படி கொடுத்துருக்கேன். பட் உங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்கேன். சரிங்களா? அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வயது கணக்கும் சராசரியும் கொடுத்துட்டுனா நமக்கு கம்பல்சரி ரெண்டுலேருந்து ஏழு கேள்வி. ஸோ நம்ம ஏழு ஆசைப்படுறோமோ இல்லையோ, ரெண்டு மூணு கேள்வி ஆசைப்பட்டாவே போதும், ரெண்டு மூணு கேள்வி வாங்கிட்டாவே போதும், நம்மளை தாண்டி வராதுன்னு. சரிங்களா? சரிப்பா, இது எப்படி நான் பார்க்கறது அப்படின்னு கேட்டால், இப்போ உதாரணத்துக்கு நேர் மற்றும் எதிர் இங்கே பாருங்கள், இந்த வந்துட்டிங்களா? இதில் வந்து இப்போ நான் ஒரு விஷயம் முதல்ல சொல்லிடுறேன், இதை முதல்ல சொல்லியிருக்கணும். இப்போ நீங்கள் வந்துட்டிங்களா, இந்த கிளாஸில் இந்த கோர்ஸில் நீங்கள் வந்து ஒவ்வொன்றா பார்க்க போகிறீங்கன்னா டைப் ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்ட இடத்துல வராதிங்க. கண்ட இடத்துல வந்தால் கண்டிப்பாக புரியாது. அப்போ புரியும், எக்ஸாம் ஹாலில் புரியாது. ஓகேங்களா? எப்பவுமே ஞாபகம் வச்சுங்க. நான் அதுக்கு தான் டைப் ஒன் டைப் டூன்னு எதுக்கு நான் இப்படி லிஸ்ட்டு போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் எங்கே வேணாலும்லாம் வைக்கக்கூடாது. ஒன்றில் ஆரம்பிக்கிறீங்கன்னா ஒன்று முடிச்சுட்டு ரெண்டு வாங்க, ரெண்டு முடிச்சுட்டு மூணு வாங்க, அப்படியே வாங்க. சரிங்களா? ரேஷியோவில் ஏழு டைப் இருக்கா, ஏழையும் நீங்கள் ஆர்டராக பார்த்துட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் நேர் மற்றும் எதிர் வீதம் வரீங்களா, இதுலேயும் அதை தான் சொல்லுவேன். இதில் நீங்கள் இப்போ எட்டுலேருந்து ஸ்டார்ட் ஆகணும்னா எட்டுலேருந்து தான் நீங்கள் வரணும். நான் டேரெக்டாக பத்து போடணும்னா கண்டிப்பாக கன்ஃபியூஷன் ஆகும். சரிங்களா? எட்டு வாங்க, எட்டு பி ஏ வாங்க, பி வாங்க, ஒம்பது ஏ வாங்க, பி வாங்க, பத்து வாங்க. சரிங்களா? புரியுதா? ஸோ இந்த ஆர்டரில் வாங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். தெளிவாயிடுச்சுங்களா? ரைட்டுங்க. இப்போ எப்படி இதை ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், இன்னும் அடிஷ்னலாக இன்னொரு விஷயத்தை சொல்லிடுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தொகுருக்கு பாருங்கள், விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் செவன்த் நியூ புக்குன்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணுங்களேன். ஃபஸ்ட்டு நான் அதை கிளிக் பண்ணி காமிக்கிறேன். பட் நீங்கள் வந்து எப்படின்னா ஃபாலோ பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், நான் புக்குவே கொடுத்துட்டேங்க. இது வந்து நீங்கள் கொஷின் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்காக கிடையாது, புக்கே கட் பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்றதுக்காக நேர் மற்றும் எதிர் விகிதத்துலேருந்து புக் கட் பண்ணி கொடுத்துருக்கேன். இதில் வந்து பாருங்களேன், இதில் ஒரு விஷயம் என்னென்னா, அங்கே ஒன்று கொஞ்சம் நவுத்திடுறேன். இதில் நாங்கள் நடத்தின கேள்விலாம் ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அது பாருங்களேன், இப்போ இந்த பேஜ் எடுத்துக்கிறீங்களா, இதில் வந்து பாருங்கள், இங்கே ஒரு ப்ளூ கலரில் இருக்குது இல்லையா, ட்விட்டர் கலர் மாதிரி. ஸோ இந்த கலரில் இருக்கிறத நம்ம நடத்திட்டோங்க, இந்த பாக்ஸில் இருக்கிற கொஷின்லாம். இதில் ரெட்டில் இருக்குது பார்த்தீங்களா ஒரு பாக்ஸ், இது அந்த இந்த கேள்வியாக இது வந்து நம்ம நடத்திருக்க மாட்டோம். ஆனால் இப்போ இந்த கணக்கெல்லாம் நீங்கள் பார்த்தா இதுக்கு ஆன்சர் போட்டுருவீங்க, அப்படி தான் நம்ம விட்டுருப்போம். சரிங்களா? நான் நடத்தாத கேள்வியை உங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ணி ரெட்டில் கொடுத்து வச்சுருக்கேன். சூப்பருங்க. ஸோ பார்த்துங்க, இதே மாதிரி தான் இருக்கும். அப்போ நான் புக் ப்ரூஃப் கையில் கொடுத்தாச்சு. உங்ககிட்ட புக்கே இல்லைனாலும் இதில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. பத்து பக்கம் இருக்குதுன்னா பத்து பக்கத்துக்கு கொடுத்துட்டேன். சரிங்களா? ஓகே. பட் புக்கு மட்டும் நீங்கள் பார்த்தா நிறைய கன்ஃபியூஷன் ஆகும், புரியவே புரியாது, என்னடா சொல்ல வாரீங்க அப்படின்ற மாதிரி இருக்கும் சிலருக்கு. அதுக்கு தான் நான் என்ன பண்ணுறேன், நீங்கள் அதெல்லாம் வேணாம், உங்களுக்கு புக்கு ப்ரூஃப் கொடுத்துட்டுனா நீங்கள் இப்போ நேர் மற்றும் எதிர் விகிதங்கள் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்களா, அப்போ டைப் எட்டில் ஏ எடுங்க. எடுத்தீங்கன்னா அந்த பேஜுக்கு போகும். போனோம்னே இங்கே பாருங்களேன், இதில் வந்து நான் அப்படியே முதல் வீடியோ வச்சுட்டேன். சரிங்களா? வீடியோ வச்சுட்டு அதுவும் நீங்கள் லேப்டாப்லேயே இல்லை மொபைலில் எதில் பார்க்குறீங்களோ ஃபுல் ஸ்க்ரீனாக தெரியணும் தான் நாங்கள் அதை பண்ணியிருக்கோம். அப்படியே வந்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணுன்னு மொத்தம் ஒரு பன்னிரெண்டு கணக்கு இருக்கும். வித் ஆன்சரை டிக் பண்ணி கொடுத்துட்டேன். இந்த இதுவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூவில் கேட்டிருக்காங்க இந்த பத்து கணக்கில். அதனால் அதை நான் வந்து ஐடி ஐ இது பண்ணியிருக்கேன், ஹைலைட் பண்ணியிருக்கேன். மொத்தம் பன்னெண்டு கேள்வியாக. அப்போ இந்த பன்னெண்டு கேள்வி வந்து நான் வந்து நடத்த போகிறேன்னு அர்த்தம். சரிங்களா? இதில் ஹோம்ஒர்க் சம்மும் இருக்கும், எல்லாமே நான் ஆன்சர் சொல்லிட்டேன். இப்படி வந்துட்டு இது பாருங்கள், ஜஸ்ட்டு நீங்கள் கை வச்சா போதும், சென்டரில் அழகாக அப்ளை ஆகிடும். சரிங்களா? நான் ஆப் பண்ணிடுறேன். இது வேறு டிஸ்டர்பன்ஸ். ஓகேங்களா? புரியுதுங்களா? ஸோ இவ்வளோ தான். இப்படியே நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் போய் தேடி தேடி யூடியூப்பில் அலையணும்னு அவசியமே கிடையாது. நான் லைனாக கொடுத்துட்டேன், சிரமமே இல்லாமல் முதல் வீடியோ கொடுத்துட்டேன், கீழே கொஷின்ஸ் கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ அப்படியே நீங்கள் பார்த்துட்டு வந்தாவே போதுமானது. ஓகேங்களா? மேபி ஏதாவது எனக்கு கொஷின் புரியலன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், இங்கே பாருங்கள், நம்பர் இருக்கும் பாருங்கள். நான் இந்த இடத்துல இந்த நம்பர் இருக்கு இல்லையா, nine double four two four three zero four five seven, இந்த நம்பருக்கு இந்த தலைப்பில் எது எனக்கு புரியல, இல்லை வித்தியாசமான கேள்வி இப்போ நடத்திட்டு நான் ரேஷியோவில் இதில் வந்து வித்தியாசமான ஒரு கேள்வி நான் ஏதுன்னு எக்ஸாமில் வந்துச்சு சார், இதுக்கு ஆன்சர் சொல்லுங்கள் சார்னா தாராளமாக நீங்கள் WhatsApp இல் அனுப்பலாம். சரிங்களா? இல்லை இமெயிலில் அனுப்பலாம். அனுப்புனா கண்டிப்பாக நான் அதுக்கு வீடியோ போடுறேன் டிஃப்ரெண்ட்டாக இருந்தால். இல்லை நான் நடத்திட்டு இருந்தால் அந்த லிங்க்கே உங்களுக்கு அனுப் அனுப்பிச்சிருவேன், நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த ஒரு தலைப்புக்காக நான் அந்த வீடியோ போடலை, நீங்கள் பார்க்காதவங்க அப்படியே ரெகுலராக பார்த்துட்டு வாங்க. இதுலேயே தான் இப்போ நான் அடுத்தடுத்த தலைப்பும் அப்டேட் பண்ண போகிறேன். ஸோ இது அழகாக நீங்கள் ஃபார் ஃபார்மேட்டில் நீங்கள் வந்துட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களாலையும் ஈஸியாக இருபத்தஞ்சுக்கு இருபது வாங்க முடியும். சரிங்களா? நடுவில் வந்துட்டு நடுவுலையே போனீங்கன்னா கண்டிப்பாக புரியாது அப்படின்றது மட்டும் தான் சொல்கிறேன். எக்ஸாமு கிட்ட வந்து பார்த்துக்கலான்னு நினைக்காதீங்க, அதுவும் வேலைக்காகாது. சரிங்களா? இப்போலேருந்து பார்த்துட்டு வந்தால் தான் எனக்கே நானே பார்க்குறேன். ஒரு நாளைக்கு நான் பத்து கொஸ்டின் எடுத்தால் தான் கிட்டத்தட்ட நான் ஒரு இரநூறு நாள் ஸ்பெண்ட் பண்ணால் மட்டும்தான் என்னால் என்ன பண்ண முடியும், இந்த சிலபஸை கம்ப்ளீட் பண்ண முடியும். ஸோ இரநூறு நாள்னால் நமக்கு இரநூத்தி அறுபத்தஞ்சு நாள் தான் இருக்குதுன்னு வச்சுங்க எக்ஸாமுக்கு. ஸோ அப்போ அறுபது இரநூறு நாள்னால் இன்னும் அறுபது நாள் தான் எக்ஸாம் இருக்கும். நான் ரெண்டாவது ரிவிஷன் போகணும் இல்லையா, அதுக்கே டைம் இருக்காது. புரியுதுங்களா நான் சொல்கிறது? அதனால் வந்து டைம்லாம் பார்க்காதீங்க, பத்து கணக்கு தானே, ஒரு நாள் பார்த்துட்டு வாங்க. இன்னமும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வரைக்கும் பார்க்காதவங்களும் பார்த்துருங்க. இதில் ஒரு நூற்றி இருபதா, இதில் ஒரு ஐம்பது நூற்றி எழுபது கொஷின் நடத்தி முடிச்சாச்சு. இப்போ அடுத்த தலைப்பு உள்ள சேர்க்க ஆரம்பிச்சிருவேன். நீங்கள் இதை முடிச்சுட்டு வரும்போது அடுத்த தலைப்பு ஜாயிண்ட் ஆகிடும். சரிங்களா? கண்டிப்பாக இந்த கிளாஸ் எல்லாமே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். நாங்களும் பார்த்து பார்த்து வீட்டிலேருந்து படிக்கிறவங்களுக்கு எளிமையாக இருக்கிற மாதிரி தான் ஒன்று ஒன்றா செஞ்சுட்டு வரோம். ஸோ கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.